என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. சில சொந்த வேலைகள் காரணமா 2 நாளைக்கு வீடியோ போட முடியல. நிறைய நேயர்கள் வந்து ஏதோ பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிலாம் எனக்கு மெசேஜ்லாம் அனுப்பிச்சிருந்தீங்க. அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனையா இருந்திருந்தா டக்கு டக்கு டக்குன்னு வேகமா வீடியோ போட்டுருவேன். அப்படி எதுவும் நடக்கல. இன்னைக்கு இந்த 2 நாள் நாம வீடியோ போடாதப்ப ஏகப்பட்ட கேவலங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல அரங்கேறி இருக்கு. சனாதனம் வந்து எய்ட்ஸ் மாதிரி, டெங்கு மாதிரி, மலேரியா மாதிரி ஒழிக்கப்பட வேண்டியது, அழிக்கப்பட வேண்டியதுன்னு உதயநிதி பேசினார் இல்லையா? உண்மையிலேயே திமுக தான் அதே மாதிரி அழிக்கப்பட வேண்டிய ஒரு கேவலமான வியாதி அப்படின்னு வச்சுக்கோங்க. எந்த எப்பேற்பட்ட கேவலமான வியாதி வேணாலும் வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு கேவலமான வியாதி திமுகவோடு தான். இதை நாம பின்னாடி டீட்டெயில்டா பேசுவோம். மொத்த பேத்துக்கும் ஆப்பு எடுத்து சொருவியாச்சு. மொத்த திமுக கூடாரமும் காலியாக போகுது. இந்த வீடியோவில் நான் ஆதாரத்தோட டீட்டெயில்டோட பேசுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல செய்தியை சொல்லிட்டு தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இன்று விடுதலை செய்யப்படுகிறார். கடந்த காலகட்டங்கள்ல நடந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். விசிகவினர் அவரை திட்டமிட்டு வம்பளத்து தாக்குதல் நடத்தி பாதுகாப்புக்காக அவர் திருப்பி தாக்க போய் குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டது. நேற்று அந்த குண்டர் சட்டம் வந்து சட்ட விரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் முடிவு செய்யப்பட்டதை அடுத்து இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி விடுதலை செய்யப்படுறார். ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி. இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த பெண், இந்த குழந்தை, என்னத்தங்க சொல்றது, எவ்வளவு கேவலமான ஆட்சி பார்த்துங்க. இந்த பெண்மணி பெண்ணுறுப்போட பிறந்ததை தவிர வேற தவறு என்ன செய்தால் அது ஒரு பெரிய தப்பாயா? இவளை, இந்த பெண்ணை பீகாரை சேர்ந்த ஒரு 5 பேர் கொண்ட கும்பல் கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கானுங்க. இதை தடுக்க போன அவரோட கணவர் இங்க வந்து கூலி வேலை செஞ்சு எப்படியாவது பொழைச்சிக்கலாம், தமிழ்நாட்டுக்கு போனா நல்ல சம்பளம் கிடைக்கும், வேலை வெட்டி இருக்கும் அப்படின்னு வந்து பொழைச்சிக்கலான்னு வந்த இந்த கௌரவகுமார் இருக்கிற இளைஞரை கம்பியாலேயே அடிச்சு கொன்னு இவன் செத்த அந்த சடலத்தின் முன்னாடியே இந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சு அவளையும் கொலை செஞ்சுட்டு 2 பேர்த்தையும் கொன்னுட்டாங்க. 2 வயது குழந்தை கதறி துடிச்சிருக்கு, தாயும் தகப்பனும் செத்து போயிட்டாங்க. இந்த குழந்தை மட்டும் ஏன்டா கத்திக்கிட்டு இருக்கு, பிரச்சனை ஆயிடுமேனு அதையும் தூக்கி செவுத்துல அடிச்சு மோதி கொன்னுட்டு உடலை கண்ட இடத்துலயும் சாக்கு மூட்டையில கட்டி வீசிட்டு போயிருக்கானு. எப்பேற்பட்ட கொடுமைகள் நடக்குது பாருங்க. சவுக்கு சங்கர் சூத்த புடிச்சுக்கிட்டே அலைஞ்சிக்கிட்டு இருந்தா உளவுத்துறைக்கு இந்த மாதிரியான குற்ற பின்னணி உள்ளவர்கள் வேற மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்க, அவங்கள கண்காணிக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் இல்லாமலே போச்சு. ஒரு விவரத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிற அந்த புலனாய்வு அப்படிங்கிறதையும் இழந்துட்டாங்க, உளவு அப்படிங்கிறதையும் இழந்துட்டாங்க. திமுகவுக்கு அடியாள் வேலை பார்க்கக்கூடிய வேலையை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான கேவலங்கள் தமிழ்நாட்டுல அரங்கேறுதுங்கிற பார்க்கும்போது ரத்தம் கொதிக்குது.
கட்டுப்பு மயிறு அவ்வளவு வருது. இது சாதாரண போதையில நடந்த விவரம் நான் சொல்ல முடியும்? கண்டிப்பா இதுக்கு பின்னாடி கஞ்சா இருந்திருக்கும். சாதாரண டாஸ்மார்க் சரகை போட்டு ஒருத்தன் இவ்வளவு கொடூரத்தெல்லாம் செய்ய மாட்டான். ரெண்டாவது, எங்கேருந்து இவங்களுக்கு இவ்வளவு திமிரு வருது? ஏற்கனவே ஒரு வடமாநில இளைஞன் இந்த புள்ளைங்களோளால கொத்தி வீசப்பட்டான் பாத்தீங்களா? அவன் இங்க இருந்து அதை மீடியாக்கள் பேசு பொருளாக்கி இருந்தா ஐயோ நம்ம எல்லாம் கண்காணிக்க போறோம்டாங்கிற பயம் இவனுங்களுக்கு இருக்கும். ஆட்சி கூந்தல் லட்சணம் அறுத்து தள்ளுறாங்கிறத காட்டணுங்கிறதுக்கு ராத்திரியோட ராத்திரியா அவனை நீங்க சொந்த மாநிலத்துக்கு அனுப்பிச்சு வச்சீங்க. அப்ப இங்க ஒரு பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தாலும் கூட மாநில அரசுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக மூடி மறைக்கக்கூடிய வேலையை தான் இந்த அரசும் காவல்துறையும் செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் இவனுங்களை இந்த அளவுக்கு எல்லை மீற வச்சிருக்கு. இது கிட்டத்தட்ட ஸ்டாலின் அரசின் கையாலாகாத்தனம், கிட்டத்தட்டலாம் இல்ல, ஒரிஜினலாக ஸ்டாலின் என்கின்ற பொம்மையின் கையாலாகாத்தனத்தால் பறிபோன துள்ள துடிக்க போன 3 உயிர்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க மக்களே? இங்க இருந்து தமிழ்நாட்டுக்கார வாய் கூசாம நாம அவனுங்களை வடக்கேன்னு சொல்றோம். உடல் உழைப்புக்கு அவன் தான் இங்க வந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நம்மளை பார்த்து அவன் டாஸ்மார்க் வாயேன், கஞ்சா வாயேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்துருச்சு அப்படிங்கிறது நமக்கான அசிங்கம் இல்லையா, கேவலம் இல்லையா? ஸ்டாலின் என்கின்ற ஒரு பொம்மையை தேர்ந்தெடுத்ததற்கான செருப்படியை தான் நாளுக்கு நாள் நாம வாங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க உணர்றீங்களா இல்லையா? இந்த பத்திரிகைக்காரங்க இருக்காங்களே, நான் கடந்த வீடியோல பேசி இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடக்குது, நாளைக்கு உங்களுக்கு நிச்சயமா நடக்கும் அப்படின்னு. இப்ப நடந்துச்சா இல்லையா? நியூஸ் 24x7 இந்த சேனலோட நிருபர் கதிரவன், ஒளிப்பதிவாளர் செபாஸ்டியன், ஒரு குவாரி சட்டவிரோதமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரூர் மாவட்டத்துல அதை வீடியோ கவரேஜ் பண்றதுக்காக போயிருக்காங்க. 2 பேரையும் கடத்தி வச்சு அடி வெளு வெளுன்னு வெளுத்திருக்கானுங்க செந்தில் பாலாஜியோட ரவுடி பசங்க. நான் வந்து எம்எல்ஏ பழனியாண்டியோட ஆட்கள் அப்படின்னு பரவக்கூடிய செய்தியை ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் செந்தில் பாலாஜி தான். செந்தில் பாலாஜி சொல்லாம பழனியாண்டியால எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறப்ப இது ரவுடி செந்தில் பாலாஜியோட ஆட்கள் செய்த ஒரு மிகப்பெரிய வன்முறை அப்படின்னு. நான் அடுத்த மீடியாவுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை நாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நாளைக்கு உங்களுக்கு நடக்கும்போது வலிக்கும்டா அப்படின்னு பேசியிருந்தேன். இன்னைக்கு நடந்து போச்சு இல்ல, நான் சொன்னது நடந்துருச்சு இல்ல. இதுல நெல்சன் சேவியர்னு ஒருத்தன் இருக்கான், திமுக கொத்தடிமை, 200 ரூபா உடன்பிறப்பு. இவன் தான் இந்த சேனல்ல இப்ப தலைமை ஆசிரியர், செய்தி ஆசிரியர். தன்னோட சேனலோட ரிப்போர்ட்டர் கதிரவன், ஒளிப்பதிவாளர் செபாஸ்டியன், இவர்களுக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கு. இந்த 200 பொறுக்கி எச்ச எறும்பு இதுவரைக்கும் ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசவே இல்லை அப்படிங்கிறப்ப இது ஆகச்சிறந்த கேவலம் இல்லையா? அப்ப நெல்சனை கூட்டிட்டு போய் செருப்பை கொண்டு அடிச்சா மட்டும்தான் பேசுவானா அவன்? அடுத்தவனுக்கு நடக்கும்போது பேச மாட்டானா? உன் சேனல்லயே உனக்கு நடக்கும்போது அப்ப கூட நீ பேசலன்னா அப்படி ஒரு எச்செலும்ப தின்னு நீ உயிர் வாழ்ந்து என்னடா சாதிக்க போற அப்படிங்கிற கேள்வியை இந்த இடத்துல நாம முன் வச்சே ஆகணும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பக்கத்துல ஒரு முந்திரி விவசாயி ராஜேந்திரன் ஒருத்தர் நடு ரோட்ல இருசக்கர வாகனத்துல போனவரை ஒரு கும்பல் கார்ல வழிமறிச்சு நடு ரோட்ல மண்ணெண்ணைய ஊத்தி கொளுத்தி விட்டு போயிருக்காங்க. இந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது பதபதைக்குது. இப்ப மனுஷன் ரோட்ல நடமுட முடியாத ஒரு சூழல் உருவாயிடுச்சு இந்த திராவிட மாடல் ஆட்சியாளன்னு தானே பார்க்க முடியுது. இவனுங்க பேசுறது ஒண்ணு, பெரிய கருத்து சுதந்திரத்திற்கு நாங்கள் தான் காவல்காரர்கள் அப்படின்னு பேசக்கூடிய இந்த கூட்டம் தான் ஒரு செய்தி சேகரிக்க போனவனையே கடத்தி வச்சு அடிக்கக்கூடிய அளவுக்கு ரவுடிசம் பண்ணுது அப்படிங்கிறத நாம எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? இப்ப இதை விட முக்கியமான ஒரு விஷயம், நீ எவ்வளவு ஆட்சி அதிகாரம் காவல்துறை என்ன வேணாலும் பயன்படுத்திய இந்த தமிழ்நாடு உங்க ஒப்பம் வீட்டு சொத்துன்னு இன்னும் ஒரு மாசத்துக்கு நீ நினைச்சுக்க, ஒரு மாசத்துக்கு பிறகு 2 மாசத்துக்கு பிறகு வரக்கூடிய தேர்தல்ல மக்கள் செருப்ப கலட்டி அடிச்சு உங்க 5 ஆண்டுகள் ஆட்சிக்கு பதில் சொல்லுவாங்க. இப்ப என்னன்னா, கே.என். நேரு மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்ய சொல்லி ஆதாரங்களை கொடுத்திருக்காங்க. 300 பக்கம். அதாவது வேலை வாங்கி தர்றதா சொல்லி 888 கோடி ஊழல், குறிப்பிட்ட நபர்களுக்கு டெண்டர் ஒதுக்க சொல்லி 1500 கோடி ஊழல், இப்படி ஏகப்பட்ட ஊழலுக்கு ஆதாரம் இருக்கு. ஆனா 3 முறை இடி கடிதம் எழுதியும் வழக்கு பதிவு செய்யல. இப்ப மதுரையை சேர்ந்த ஆதி நாராயணன் அப்படின்னு ஒருத்தர் இந்த இடி கடிதத்தை வச்சு வழக்கு போட்டிருக்காரு, ஏன் எஃப்ஐஆர் போடலன்னு. அதிமுகவை சேர்ந்த திரு இன்பதுரை எம்பி அவர்கள் வழக்கு போட்டிருக்கார். இதுக்கு தமிழ்நாடு அரசு என்ன பதில் கொடுக்கணும்? என்ன காரணத்தால வழக்கு போடல, ஏன் போடலன்னு கேட்டா, இவனுங்களுக்கு இருக்கிற திமிரு என்னன்னா, அந்த ஆதி நாராயணன் குற்ற பின்னணி உடையவர், அவரு மேல இத்தனை வழக்கு இருக்கு, அதனால நாங்க அவர் பேசுறதெல்லாம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா எவன் பேசுனா என்னடா, பேசுறதுல உண்மை இருக்கா இல்லையான்னு தானே பாக்கணும். இடி கொடுத்தா பழி வாங்குது. ஆதிநாராயணன் இடியோட ஆதாரத்தை கொண்டு போய் வச்சு கேஸ் போட்டா அவரு குற்ற பின்னணி உடையவர். அதிமுகவை சேர்ந்த இன்பதுரை போட்டா அவருக்கு பதில் அவரு அதிமுகவை சேர்ந்தவர், அரசியல் பழி வாங்குறதுக்காக இந்த வழக்கு போட்டிருக்காரு அப்படின்னா நீங்க எல்லாமே பெரிய யோக்கிய கூந்தல் கருணாநிதியாடா நீங்க. அவனுக்கு பின்புலம் சரியில்லை, அப்ப யாரு தாண்டாப்பா உங்க மேல வழக்கு போட முடியும்? யாரு என்ன சாமானியம் போட்டா அவனை தூக்கிட்டு போய் வச்சு மிதிக்கிறீங்க, அடிக்கிறீங்க. அதிமுக கட்சிக்காரன் போட்டானா அவன் அதிமுக காரன், கொஞ்சம் செல்வாக்குள்ளவன் போட்டானா அவன் குற்ற பின்னணி விடுவேன். அப்ப உங்களை எவனுமே கேட்க முடியாது. சாமானியன் எவனும் வாயை திறக்க மாட்டான். அப்படி மீறி கேட்டானா அவன் மேல கஞ்சா கேஸ் போடலாம். சவுக்கு சங்கர் மாதிரி எவனா ஒருத்தன் பேசினானா அவன் மீடியாவை முடக்கலாம். அப்ப உங்களை எதிர்த்து எவனுமே கேள்வி கேட்க கூடாது அப்படின்னா நீங்க சொன்ன எய்ட்ஸ், நீங்க சொன்ன மலேரியா, நீங்க சொன்ன டெங்குவை எதிர்த்து கூட போராடலாம். அதை விட கேவலமான இந்த திமுகவை எதிர்த்து போராடவே முடியாது அப்படிங்கறத நீங்க தானே ஒத்துக்கிறீங்க. இதை இப்படிதானே நம்மளால எடுத்துக்க முடியுது. ஆனால் இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன, ஏன் எஃப்ஐஆர் போடல அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு பதில் சொல்லணும் அப்படின்னு நீதிமன்றம் அறிவிச்சு.
சிக்கிட்டாங்க. முதல் விக்கெட்டு நேரு தான், வேற வழியே கிடையாது. இந்த விவகாரம் நீதிமன்றத்துக்கு போனா செருப்படி நிச்சயம்னு தெரிஞ்சும் போய் நீங்க நீதிமன்றத்துல சாதிக்க பாக்குறீங்க அப்படின்னா நீதிமன்றங்கள் அவ்வளோ இழிச்சாயர்களா உங்களுக்கு தெரியுதா என்ன? முதல் விக்கெட் KN Nehru confirm இந்த வாரத்துக்குள்ள தூக்குவாங்க, மாற்றமே கிடையாது. எஃப்ஐஆர் போட்டா அடுத்த செகண்ட் இடி உள்ள வரும், வச்சு பிதுக்குவாங்க, ஸ்டெண்டை வச்சு அடுத்த ஆபரேஷனுக்கு தயாரா இருந்த வேண்டியதுதான். அடுத்தது இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம். நீங்க கரூர் விவகாரத்தை எடுத்தீங்கன்னா இந்த செந்தில்ங்கிற நீதிபதியை எதிர்த்து பேசினவங்க எல்லாமே கைது செய்யப்பட்டாங்க. வரதராஜன்ல தொடங்கி அஸ்தனாபுரம் சசிகுமார்ல இருந்து இன்னும் பலர் கைது செய்யப்பட்டாங்க. ஆனா நேரடியா நீதிபதி GR Swaminathan அவர்கள் எதிர்த்து எவ்வளவு பச்சை பச்சையா எழுதுனானுங்க ஊடகத்துல. புத்தக வெளியீட்டு விழாவில புத்தகம் வைக்கிறானுங்க, நீதிபதி GR Swaminathan RSS இன் அடியாளா அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியிடுறானுங்கன்னா இவனுங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு கருணாநிதி இருக்கும். இப்ப இந்த விவகாரத்துல GR சுவாமிநாதனுக்கு எதிராக பேசியவர்கள் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்ல சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்ப திமுகவுக்கு சொம்பு தூக்குனவன், அண்டா தூக்குனவன், புத்தகம் எழுதுனவன், வேலை பார்த்தவன், கொடுத்தவன் எல்லா பயிலையும் தூக்கி வச்சு பிதுக்க போறாங்க. இந்த கோவன்ல தொடங்கி மக்கள் அதிகாரம் கலை பண்பாட்டு குழுன்னு ஒண்ணு வச்சிருக்கான். இவனுங்கெல்லாம் நாட்டுல நடக்கிற எந்த கெடுதலுக்குமே வாய் திறக்க மாட்டானுங்க. ஆனா GR Swaminathan சங்கி அப்படின்னு தூக்கிட்டு வந்தானுங்கல்ல. இப்ப இந்த திமுகவோட ஈகோ சிஸ்டமே என்னன்னா டோட்டலா இருக்கக்கூடிய கோவன் மாதிரியான சில்லற பயலுக தான். அவனுங்களை அங்கங்க ஒரு இது மாதிரி ஒரு 100 நாயை வளர்த்து வச்சிருக்காங்க. பிஸ்கட்டை போட்டு போய் கடி அப்படின்னு சொன்னா எவனை வேணாலும் போய் கடிக்கும். அப்ப இந்த 100 நாய்களையும் பிடிச்சு காயடிக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கு. அப்ப இந்த நாய்ங்க எல்லாமே பிடிக்கப்பட்டா காவலுக்கு இல்லாத அனாதையா திமுக நிற்கும். அப்ப ஒட்டுமொத்த திமுகவோட ஈகோ சிஸ்டமும் உடைக்கப்பட்ட பிறகு இனிமே மீடியாக்களும் திமுகவுக்கு எதிராக திரும்பும். அது மட்டும் இல்ல, கோவி செழியன், அமைச்சர் மூர்த்தி, அமைச்சர் சேகர் பாபு, செந்தில் பாலாஜி, இன்னும் ஏகப்பட்ட மந்திரிகளோட பெயர் ஹிட் லிஸ்ட்ல இருக்கு. ஒட்டுமொத்த திமுக கூடாரமே உள்ள போக போறது உறுதி. அதுல எந்த விதமான மாற்று கருத்து அப்படிங்கிறதும் இல்ல. இந்த நியூஸ் 7, இந்த நியூஸ் தமிழ் 24x7 செய்தியாளர் கடத்தப்பட்டு தாக்கப்பட்டதற்கு எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா டிவிக்கே இதுல கண்டனம் தெரிவிச்சது ஒரு வரவேற்புக்குரியது. இது மாதிரி தொடர்ச்சியான பொது பிரச்சனைகளுக்கு வெளியில வரமாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற வாதத்தை தான் நாம வைக்கிறோம். இப்ப வந்துறீங்க அப்படின்னா சந்தோஷம். அதே மாதிரி 234 தொகுதிகளுக்குமான வேட்பாளர் பட்டியலை தயாரித்து டிக் செய்து வைத்துள்ளார்கள் டிவிகேவினர். இவர்களுக்கு தான் சீட் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு டிக் பண்ணியிருக்காங்க. கூட்டணி அப்படிங்கிறத பொறுத்து மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அது சார்ந்த டீட்டெயில்டான விஷயங்களோட அடுத்த வீடியோல சந்திப்போம்.